மா, சொந்தக்காரன் ஆயிரம் சொல்லுவான், அதனால என்னால வேலைக்கு போயிட்டு இருக்க முடியாது.
அப்போ
காலங்காத்தால பத்து மணிக்கு ஏஞ்சுமா, பல்ல தேய்ச்சுமா, மூணு வேளையும் துண்ணுமா, யாரு நான் சொன்னாலும் எனக்கு என்னமான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். சொந்தக்காரன் முன்னாடி அசிங்கமா இருக்குது, அதனால நான் வேலைக்கு போகணுமா? இந்த மாதிரிலாம் சொல்லாதம்மா, எனக்கு அசிங்கமா இருக்குது. யாரும் இல்ல,
யாராச்சும் சொந்தமா இருக்கும்பா.
போய் தொற போ.
யாரா இருக்கும்? அடடே, வாங்க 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 உட்காருங்க. என்ன திடீர்னு? டேய், எங்க கிளம்பிட்டான்? ஆ,
மாம், ஆபீஸ் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நான் பிரேக்ஃபாஸ்ட் வெளில சாப்பிட்டுக்கிறேன்.
ஆபீஸா?
Bye mom.
என்னப்பா ஒரு அத்தை வந்திருக்கேன், கண்டுக்காமே போற?
Who is the disturbance? Oh hi அத்தை, எப்படி இருக்கீங்க? How are you? Sorry, I have some work in my office.
Ah?
Okay, bye mom, bye bye bye.
இல்லப்பா, என் பொண்ணு.
பொண்ணா? ஃபைல் ஒரு கேடு.
என்ன திரும்பிட்டான்?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. மா, அத்தைக்கு தண்ணி எத்தனை வந்தே இல்லையா?
ஆ?
அ- அப்புறம் மாமா எப்படி இருக்காரு அத்தை? உங்களை சின்ன வயசுல பார்த்தது.
எது என்ன சின்ன வயசுல பாத்தியா?
அ, நான் சின்ன